அரசியல் VIP channel, உங்கள் ஃபோட்டோ காந்தி. புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசியுடன் மூன்றாம் தலைமுறை முன்னாள் முதல்வர், எதிர்க்கட்சித் தலைவர் டாக்டர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மேலான ஆலோசனைக்கிணங்க தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்டம் தியாகராய நகர் தொகுதி, அண்ணா நகர் தொகுதியில் சொத்து வரி உயர்வை கண்டித்து திமுக அரசை எதிர்த்து மாபெரும் மனிதச் சங்கிலி போராட்டம் குறித்து தென்சென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினருமான ஆன்மீகச் செம்மல், மண்ணின் மைந்தன் தி. நகர் பி. சத்யா அவர்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். வணக்கம், உங்கள் காந்தி.
நீங்கள் போய் சொல்லணும், புரியுதா? உட்காரு. ஒவ்வொரு வட்ட செயலாளரும் ஒவ்வொரு வீட்டு கட்சிக்காரனை பார்க்கணும். கட்சிக்காரன்ட்ட போய் பேசி எல்லாரையும் வர சொல்லணும். இப்போ பொறுப்பாளர் போட்டது எல்லாரும் கலந்துக்கிறாங்களான்னு செக் பண்ணணும். ஒரு சொல்கிறேன், அதான் நான் அண்ணா சிலையான அந்த லெஃப்ட் கார்னரில் இருக்கு, அங்கே பண்ணால் நல்லா இருக்குமா?
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா. ரோடு தானே ராம் காலனி.
அந்த ராம் காலனிக்கு போக தேவையில்ல, நீங்கள் மெயின் ரோடுக்கு எடுத்துன்னு வந்துருங்க.
நீங்கள் அந்த தண்ணி வாட்டர் இது ஓப்பன் பண்ணீங்களா? அந்த மெயின் ரோட்டில் வச்சோட வந்துடுறேன்.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், போராட்டம் அதை கரெக்டாக எத்தனை பேர் ஆர்கனைஸ் பண்ணீங்க?
ஒரு 30 பேர் கூப்பிட்டு வந்தாங்க. 30 பேர்.
எங்கேருந்து பொறுத்தவங்க?
ஒரு 500 பேர், 500 பேர்.
500 பேர், 339 பாகம். ஒரு ஆள் ஒரு இன்சார்ஜ் 10 பேர் போட்டுக்கிறீங்க. 10ன்றா 390 இங்கே கிளியராக இருக்கும். 500 பேர், புரியுதா? எந்த விதத்திலும் மாற்று கருத்து இருக்கக்கூடாது, புரியுதா? நீங்கள் பெரியபாளத்தம்மன் கோயிலில் ஆரம்பித்து அப்படியே நேராக வடபழனி கோயில் அப்படியே, அதாவது இந்த சைடு இல்லை எதிர் சைடு நின்னோம்னா இப்படி இட்டுன்னு வந்தால் நல்லா இருக்கும்ல. வெஸ்ட் மாம்பலம் இந்த ரைட்டு போத்தவங்க கார்பரேஷன் ஆஃபீஸ் இங்கே தான் மேலே இருக்கா? இப்போது அதே மாதிரி உங்களுது புரியுதா? 141 ராஜா ஆஃபீஸ் எதிர்க்குதுன்னு ஒரு இறை ஆஃபீஸு, அங்கே கூட்டம் நல்லா சேரும்.
ஆமாம்.
எவ்வளோ பேர் சேர்ப்பீங்க?